Ganesh, அந்த பொண்ணு சேஃபா?
ம், சேஃபா இருக்கா, எதுவும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
இப்போ அடுத்து என்ன பண்ண போற?
ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
ம்.
என்னடா எங்க போயிட்ட? அந்த ஆள் வந்துட்டானா?
அந்த ஆளோட ஒரே தொல்லடா.
நம்ம பிளான் பண்ண இடத்துக்கு வர வச்சிருவோம்.
அப்போ அங்க வர வச்சுட்டு ஃபோன் பண்ணி பேசிடலாமா?
ம், ஆமா, முதல்ல அவனுக்கு ஃபோன் பண்ணி எங்க வரணும்னு சொல்லுவோம்.
ம். பாப்போம், நல்லபடியா முடியணும்.
ஆமா, எல்லாம் நல்லபடியா முடியும், கவலைப்படாத.
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கலாம்.
ஆமா, டேய் நீ போய் பாருடா, அவன் வந்துட்டான். நான் சரி வா, நம்ம அப்படியே கிளம்பலாம்.
ஆ சரிடா.
ம்.
ஆ சரி, நீ முன்னாடி போ, நான் வரேன். ஒரு நிமிஷம் இங்க வா. என்ன பண்ணலாம்?
என்ன கணேஷ், ஒரு தடவை ஃபோன் பண்ணி பார்க்கலாமா?
ம், அப்படியா? பண்ணலாம், பண்ணி பார்க்கலாம், பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஹலோ,
நேற்று ஃபோன் பண்ணல, நான் தான்.
சொல்றா, எவ்வளோ வேணும்?
5 கோடி பணம் வேணும்.
5 கோடி பணம் இல்லடா, 10 கோடி வேணாலும் தரேன். ஆனா என் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது.
உன் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படாத.
நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா?
ஆ புரியுது புரியுது, போலீஸ்லாம் கூட்டு வரக்கூடாது.
ஏய், போலீஸ் எல்லாம் கூட்டு வர மாட்டேன்டா, நானா வர்றேன். ஆனா என் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. நீ யார்கிட்ட மோதுறேன்னு தெரியாம மோதிக்கிட்டு இருக்க.
உன் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்படுறவன் கிடையாது.
எங்க வரணும்னு சொல்றா?
கும்மிடி பூண்டி தாண்டி ஒரு முந்திரி காடு இருக்கு, அங்க வந்துரு.
கும்மிடிப்பூண்டி தாண்டி முந்திரி காடா? சரி, அங்கேயே வர்றேன். வந்துட்டு உனக்கு நான் கால் பண்றேன்.
கணேஷ், நாளைக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதுல்ல?
ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஓகே?
ம்.
எங்க காஃபி?
காஃபி. நம்ம பொண்ணு கடத்தின விஷயத்துல உனக்கு சம்பந்தம் இல்லைங்கிறனால நீ தப்பிச்ச.
எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன நம்புங்க.
பின்னால நீயும் உடந்ததாங்கிறது தெரிஞ்சு வந்தது உன்னை தொலைச்சிருவண்டி. என்னை பார்த்து ஊரே பயப்படுது. என்னை மிரட்டி காசு கேட்கறான். என் பொண்ணு கிடைச்ச பிறகு அவனையும் விட மாட்டேன், தொலைச்சிருவேன். தள்ளுடி.